அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு செய்தி. 1320, 27/9/2025, புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய செய்தி: விழுந்து விடுவேனோ என்று பயத்துடனே ஓடாமல், ஒருவேளை விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் ஒரு நாளும் தடுமாற்றம் வராது. இன்று உலக சுற்றுலா தினம். துர்க்மெனிஸ்தான் சுதந்திர தினம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் பிறந்த தினம். மாபெரும் நகைச்சுவை நடிகர் திரு நாகேஷ் அவர்கள் பிறந்த தினம். நன்றி, வணக்கம்.